ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Nadhi vlog. நான் உங்கள் நதியா பேசுகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி இருக்குது என்னுடைய பூச்செடி, செம்பருத்தி செடி. இதுதாங்க என் செடியோடைய இப்போதைய அவுட்லுக். இது இப்படி பாருங்களேன். நேற்றே ஒரு கிளை கட் பண்ணிருந்ததை போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் போய் பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி இருக்குங்க அந்த பூச்சி. இலைலாம் வந்து ஒரு இலை வந்து கருக ஆரம்பிச்சிருச்சு. சரி விட்டால் செடியே போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உடச்சிட்டேன். நான் ஃபுல்லாகவே செடி கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்களேன், கருகிடுச்சிச்சு, இலை வந்து கருக ஆரம்பிச்சிருச்சு. அது விட்டோம்னாக்கா இன்னும் பழுத்து பழுத்து இன்னும் எல்லா செடியும் அதே மாதிரி போயிடும், எல்லா கிளையுமே அப்படின்ட்டு. ஏன்னா பக்கத்தில் வேறு நிறைய செடி இருக்கு இல்லையா, ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட போகுது அப்படின்றதுக்காக கட் பண்ணிட்டேன் நான். இதுதாங்க அந்த பெரிய கிளையை கட் பண்ணிட்டு நல்லா ஹைட்டாக என் ஹைட்டுக்கு வந்துடுச்சு, என் ஹைட்டுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன். என் கண்ணே பட்டுடுச்சு போல் என் செடிக்கு. அதனால் என்ன ஆச்சுன்னாக்கா ஃபுல்லாகவே பூச்சியாக இருக்கவே கட் பண்ணி எடுத்துட்டேன் நான் அதை. இது வந்து அந்த ஹைட்டாக இருக்கிற கிளை கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் அதை உடச்சிட்டேன், கட் பண்ணல, உடச்சிட்டேங்க. உடைச்சா ஃபுல்லாக கரெக்டாக உடையில அது. அந்த எறும்பெல்லாம் அந்த பூச்சியெல்லாம் அந்த தண்டு அப்படியே இருந்தது. அந்த சைடில் அந்த தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோல் அப்படியே இருந்தது. அதை மட்டும் கத்திரியில் கட் பண்ணி எடுத்தேன். இந்த சரி அது ஒன்று தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த சின்ன கிளையிலையும் அதே மாதிரி இருக்குது. பக்கத்தில் இந்த சைடில் இருக்குது பாருங்கள், அந்த கிளையும் அதே மாதிரி தான் இருக்குது. இது வந்து நேற்று கட் பண்ணது. இதெல்லாம் வந்து நேற்று கட் பண்ணேன் நான். இந்த பாருங்கள், இந்த கிளையும் அதே மாதிரி தான் இருக்குது. அதையும் உடச்சிட்டேன் நான். ஏன்னா ஃபுல்லாக கொஞ்சமாக இருந்தால் பரவாயில்லைங்க, நிறையவே இருக்குது. அது எதுக்கு விடுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை உடச்சி எடுத்துட்டேன் நான். சரி இனிமேல் துளுக்கும் இல்லையா, நல்லா தான் துளிர் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மழையில் கட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குங்க. அந்த வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்களா, அந்த டைமில் வந்து எல்லா செடியுமே கட் பண்ணுறதோ புதுசாக நடுறதோ நட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ தை மாதத்தில் அவ்வளோ வருமானு தெரியாது எனக்கு. ஏன்னா இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னொரு கொஞ்ச நாளில் வெயில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் இல்லையா, அதில் வருமானு தெரியாது எனக்கு. ஆனால் வருதோ வரலையோ, லைட்டாக மெதுவாக கூட வரட்டும் அது. ஏன்னா பூச்சி இல்லாமல் இருந்தால் போதும் செடிங்களுக்கு. ஏன்னா பக்கத்தில் ஒயிட் கலர் வேறு இருக்குது. அந்த ஒயிட் கலர் செம்பருத்தியில் ஃபுல்லாக பட ஆரம்பிச்சிருச்சுனாக்கா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா தண்டு பெருசாக இருக்குது, அது போதும் நமக்கு. அந்த தண்டுலேருந்து துளிர் வர ஆரம்பிச்சிரும். இதுதாங்க என் செடியோட அவுட்லுக்.
எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டான்னு நிற்கிது என் செடி இன்றைக்கி. இதுதான் இவ்வளோ செடியை கட் பண்ணி போட்டுட்டேன். சரி, இது எதுக்கு வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் பூவெல்லாம் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காய வைக்கிறதுக்காக. எண்ணெய் காய வைப்பேன், சீக்கா அரைப்பேன். இது வந்து இலைங்க வந்து எப்போயாச்சும் கொஞ்சமாக வேணும்னா மட்டும் கட் பண்ணிக்குவேன், செடியிலேருந்து கிள்ளிக்கிறது தான். இது வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுட்டோம் இல்லையா, அந்த இலையெல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கிள்ளிட்டு அதை வந்து எடுத்து காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிள்ளிட்டேன் நான். வேஸ்ட்டாக தானே போக போகுது அப்படின்ட்டு. இந்த இதுதாங்க பூ, நம்ம தோட்டத்தோட பூ வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன். சீக்கால போட்டு அரைக்கலாம், எண்ணெய்க்கு என்ன பச்சையாகவே போடுவேன் நான். சீக்கால போட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். அந்த இலைங்கெல்லாம் வந்து கிள்ளி நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி, ஏன்னா பூச்சி வெள்ளை பூச்சி இருந்தது இல்லையா அதில், அதனால் ஃபுல்லாக தண்ணி போட்டு அலசிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். காய வச்சு எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக போட்டுட்டு வந்தேன். வெயிலும் இல்லை இன்றைக்கி, மழையாக தான் ஒரு மாதிரி சில்னஸாக இருக்குது கிளைமேட்டு. இது ரொம்ப பூச்சியாக இருக்கிறதுனால இதை தொடவே இல்லைங்க நான். அதை எவ்வளோ அலசினாலும் அதை பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கட் பண்ண கிளை அது, அதனால் நான் அதை தொடவே இல்லை. இதுதான் நம்ம செடியோட தற்போதைய நிலை. எப்படி இருக்குது நம்ம வீட்டு தோட்டம்? நம்ம வீட்டு செடி ரொம்ப கஷ்டப்படும்னு நினைக்கிறேன். Okay friends, bye.